ரெவரண்ட் டொனால்ட் மெக்வயர் அப்படின்னு ஒருத்தரை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அவர் வந்து ஒரு சீரியல் பீடோஃபைல். அமெரிக்கன் ஜெஸ்யூட்டில் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் வாழ்ந்தவர். ஜெஸ்யூட்டில் ப்ரீஸ்டாக இருந்தாங்க. அவர் ஒரு சைல்டு மொலெஸ்டர், கன்விக்ட் செய்யப்பட்டார். அந்த கதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜெஸ்யூட் ஆர்டரில் ரொம்ப பிரபலமான ஒருத்தர். இருபத்தி எட்டு ஆண்கள் வயசான பிறகு அவர் வந்து எங்களை குழந்தையாக இருக்கும்போது இந்த மாதிரி மொலஸ்ட் பண்ணார் அப்படின்னெல்லாம் சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சீரியஸாக அந்த பிரச்சனை ஓடிச்சு. ஆனால் அவர் பெரிய இருபத்தி எட்டு ஆண்கள் அப்படி சொன்னாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, அவர் வந்து ஒரு பெரிய சமர்த்தியசாலி. என்ன பண்ணுவார்னாக்கா, ஒரு குடும்பத்தை பார்த்து அவங்க கிட்ட சொல்லுவார், உங்கள் பஸ் பையன் ரொம்ப நல்லா பையனாக தெரியறான், என்னோட அவங்கள ஒர்க் பண்ண விடுங்க, நான் அவங்களுக்கு நல்ல விதமாக அவங்களுடைய எதிர்காலம் நல்ல விதமாக அமையறதுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லுவார். சொன்னோடனே அந்த தாய் வந்து நம்புவா, சேர்த்து விட்டுருவா இவரோட. அதுக்கப்புறம் இவர் வேலையெல்லாம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இவரோட தங்க வச்சுப்பார். அதுக்கப்புறம் இவரோட லீலைகளெல்லாம் ஆரம்பிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஜெர்மனி, அறுபதுகளிலேயே ஜெர்மனி, ஆஸ்ட்ரியா அந்த மாதிரி இடங்கள்ல இருந்தெல்லாம் இவரோட அமெரிக்கன் சூப்பர்வைசருக்கு தொடர்ந்து கடிதம் வந்தது. இந்த மாதிரி அவர் வந்து மொலஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு குற்றச்சாட்டுகள் இருக்குது, நீங்கள் வந்து அவரை எடுத்துருங்க அப்படின்னு. ஆனால் எடுத்தாங்களா? எடுக்கலை. எல்லா இடமும் இந்தியா மாதிரி தான். லாயலா அகாடமியில் மாணவர்களை இப்படி பண்ணினார். அதையும் யாரும் கேட்கல. அப்பவும் ஆக்ஷனே எடுக்கலை. எப்போ வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலைன்னா தொண்ணூற்றி ஒன் ஓராவது வருஷம் வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஆரம்பித்த பிரச்சனை. இதில் கோல்டுபர்க்னு ஒருத்தர் நாற்பது வருஷமாக இவர் கூட இருந்திருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, சைக்கலாஜிக்கலாக பயங்கரமாக அஃபெக்ட் ஆயிடுச்சு இந்த விஷயம். எவ்வளோ காலம் செக்ஷுவல் அப்யூஸ் பதினோரு வயதுலேருந்து எனக்கு ஆரம்பித்தது. எங்கள் அம்மாவை வந்து ஒரு நாள் நானும் என் தங்கச்சியும் ஒரு இடத்துல உக்காந்துருந்தோம். எங்கள் அம்மா வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு. அப்போது வந்து இவர் காரில் எங்கள் அம்மாவையும் ஏற்றிக்கிட்டு, அவர் அப்போ அந்த காரில் எங்களையும் ஏற்றிட்டு வந்தார். அப்போது அவர் என்ன சொன்னார்னா, எங்கள் அம்மாட்ட, இந்த மாதிரி நீ வந்து உன்னோட பையனை என்கிட்ட இது பண்ணேனாக்கா நான் நல்ல விதமாக அவனை மேலே கொண்டு வருவேன், அவனுக்கு நிறைய ஒர்க்கெல்லாம் நான் தருவேன் அப்படி இப்படின்னு சொன்னார். அதுக்காக வேண்டி வாரத்துக்கு ஐநூறு டாலர்கள் வரைக்கும் அந்த காலத்திலேயே அவர் செலவழிச்சிருக்கார்.
அப்போது கோல்டுபர்கோட அம்மா வந்து யார் சொல் பேச்சு கேட்பா? இந்த பையனால் எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா இப்போல்லாம் பெண் குழந்தைங்க பாதிக்கப்படும் போது நம்ம சொல்கிறோம், ஆண் குழந்தைங்களே அமெரிக்காவிலேயே அந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க அந்த காலத்தில், அவங்களுக்கு சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் யூனிவர்சிட்டி ஆஃப் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் அவர் ஒரு டீச்சிங் பொசிஷன் எடுக்கிறார். அப்போ வந்து ஒருத்தரை சந்திக்கிறார். அவங்க வந்து எப்படி அப்படின்னு சொன்னாக்கா, அந்த சந்திப்பு வந்து அவருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. அந்த அந்த அம்மா வந்து பெரிய ஆளானாங்க பிற்காலத்தில். அவங்களோட ஸ்பிரிச்சுவல் அட்வைசராட்டு இவர் இருந்தார். எதுக்கு அப்படின்னா, மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டிஸில் நன்னெல்லாம் சேர்த்து விடுறதுக்கு உதவியாக இவர் வந்து என்ன மாதிரி பேசணும், என்ன செய்யணும், கொள்ளணும் அப்படின்னு எல்லாம் அவருக்கு அவங்களுக்கு எடுத்து சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதனால தான் இவ்வளோ நான் பேசிகிட்டு இருக்கேன். தொண்ணூற்றி நாலில் ஜெஸ்யூட் ஒஃபிஷியலுக்கு அந்த அம்மா எழுதுகிறாங்க, இவ்வளோ பிரச்சனை, அதாவது தேசங்கள் மத்தியில் இவ்வளோ பிரச்சனை ஓடிட்டுருக்கு, பல தேசங்கள்லேருந்து இவரை பற்றி கம்ப்ளைண்ட் வருது. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, I have complete confidence in him, I have trust in him அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போது அந்த ஒஃபிஷியல் வந்து ஒருவேளை இவங்கெல்லாம் பொய் சொல்லிட்டாங்களோ அப்படின்னு நினச்சி இந்த அம்மா பேரில் ஒரு நம்பிக்கை வச்சு அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மேற்கொண்டு அந்த விஷயத்தை வந்து கிளறாமலோ இல்லை அதை பற்றி ஒரு கரெக்டான ஒரு விஷயத்தை வந்து செய்யாமலோ விட்டுறார், எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்படி எத்தனை வருஷங்கள் போய் தொண்ணூத்தோராவது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் இந்த பிரச்சனை இப்படியே ஓடிச்சு. ரெண்டாயிரத்தி ஆறில் தான் ஜூரி ட்ரையல் வந்து அவரை ஏழு வருஷம் ஜெயிலில் போடுது. அப்பவும் அவ்வளோதாங்க அவருக்கு இது. அப்போ இந்த எழுபத்தி ஆறில் யூனிவர்சிட்டி ஆஃப் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் our teaching position எடுத்தார். அப்போ ஒருத்தரை சந்திச்சாருன்னு சொன்னல, அது வேற யாரும் இல்லை, அவங்க ட்ரேஸா. இப்போது அந்த அம்மா பேரை சொன்ன உடனேயே எல்லாரும் வந்து அவங்க அப்படியே எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சாங்க, சாகும் தருவாயில் இருக்கிறவங்களுக்கு. சரி, இந்த குழந்தைங்க எல்லாம் எவ்வளவு சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகியிருந்திருப்பாங்க. இப்போ சொன்னவங்க இந்த இருபத்தெட்டு பேர். ஆனால் இந்த சொன்னதுலேயே அந்த கோல்டுபர்க் இருக்கார்ல, அவர் வந்து ஆயிரம் முறைகளுக்கு மேலே என்னை வந்து அவர் இந்த மாதிரி பண்ணியிருப்பார் அப்படின்னு அதுக்கு ப்ரூஃப் எல்லாம் கூட அந்த மாதிரி அவங்க சொல்கிறதுலேருந்து இந்தந்த இடம் எல்லாமே அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. அப்போது ஆயிரம் முறை ஒரு ஒரு பையனை வந்து சின்ன இளம் தளிர நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, மொலஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது அவனுக்கு எவ்வளோ சைக்கலாஜிக்கல் இம்பேக்டை ஏற்படுத்தும், பிற்காலத்தில் அவன் எப்படிப்பட்ட ஒரு பிரஜையாக உருவாவான். சரி, இதில் சொல்லாமல் விட்டவங்க எவ்வளவோ பேர். அந்த குரலற்றவர்களின் குரலாக இந்த அம்மா இருந்திருந்ததுன்னு வைங்க, நான் அந்த அம்மாவை நிஜமாவே போற்றி புகழ்வேன். ஆனால் அவங்க மதமாற்றத்தில் இறங்குனாங்கங்கிற காரணத்துக்காக மாத்திரம் இல்லை, இந்த விஷயம் என்னை ரொம்ப நெருடிக்கிட்டே இருந்தது. அந்த அம்மாவுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், அந்த அன்னைக்கு அவங்கள பற்றி சொல்லணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன்.